அதிமுக அம்மானி துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஜாமீனில் வெளியே வந்தார். இரட்டை இலை சின்னம் பெற லஞ்சம் கொடுக்க முயன்றதாக தொடரப்பட்ட வழக்கில் டி டி வி தினகரனுக்கு டெல்லி தீஸ் ஹசாரி நீதிமன்றம் நேற்று ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இதனையடுத்து சிறை நிர்வாக நடைமுறைகள் முடிவடைந்து தினகரன் இன்று வெளியே வந்தார். அவரை அவரது உறவினர்கள் உட்பட பலர் வரவேற்று அழைத்துச் சென்றனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லி போலீசாரால் கைது செய்யப்பட்ட தினகரன் தில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களது கோரிக்கையின்படி நிச்சயமாக அவர் நாளை முதல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னர் போலவே தலைமையேற்று நடத்தி செல்வார்கள் என்பதை மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வேறு எந்த தலைவரும் இல்லை. கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள் விருப்பப்படி அவர்கள் முதலிலேயே நியமனம் செய்த கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் அவர்களை விட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி செல்ல எந்த தலைவரும் இல்லை. ஆகவே நிச்சயம் அவர்கள் வழியிலே தான் நாங்கள் செல்வோம். எங்களை நிச்சயமாக அவர்கள் தான் வழிநடத்தி செல்வார்கள்.